ஸ்ரீமதே ஸ்ரீ ரங்கராமானுஜ மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீபதியான பகவான் ஸ்ரீமன் நாராயணன் மண்ணுலகிலே அவதாரங்கள் பண்றான் அப்படின்னு நம்ம புராணங்கள்லாம் பார்த்துருக்கோம். அவனுடைய அவதாரங்கள்ல ஐந்து நிலைகளை குறிப்பிடுறது. பரம்னு ஒன்று, வியூகம், விபவம், அந்தர்யாமி, அர்ச்சை அப்படின்னு ஐந்து விதமான நிலைகள். நம்முடைய ஆண்டாள் திருப்பாவேல சொல்லும் பொழுதே, மார்கழி மாசமா இருக்கிறதுனால திருப்பாவேல ஆண்டாள் சொல்லும் பொழுதும் முதல் பாசுரத்தினாலே நாராயணனே நமக்கே பறை தருவான் அப்படின்னு சொல்றா. அந்த நாராயணனே நமக்கே பறை தருவான்னா அந்த நாராயணன் யாருன்னா பரத்துவமா இருக்கக்கூடிய வைகுண்டபதி, வானுலகம் விண்ணுலகம் மாக மாநிலம் தெளிவிசும்பு திருநாடு பெருநாடு விண்ணாட்டுக்கு உச்சமதாம் வீடு இன்னும் பலவிதமா எல்லாரும் போற்றி புகழக்கூடிய ஆழ்வார்கள்லாம் போற்றி புகழக்கூடிய ஒரு இடம் எதுன்னா அது சீவைகுண்டம். அந்த சீவைகுண்டத்தை அதுதான் நாராயணனே அங்கே இருக்கக்கூடியவன், அந்த பரத்துவத்தை நாராயணனே நமக்கே பறை தருவான் அப்படின்னு ஆண்டாள் அனுகிரகிக்கிறார். இரண்டாவது பாசுரத்தினால பார்க்கடலுள் பைய துயின்ற பரமனடி பாடி அப்படின்னு சொல்றார். பார்க்கடலுள் அப்படின்னும் பொழுது அடுத்தது ரெண்டாவது ரெண்டாவது அடி வரும் பொழுது அவ ரெண்டாவது பாசுரத்தினால திருப்பாற்கடல் க்ஷீராப்தின்னு சொல்லக்கூடியது, அது அடுத்த நிலை. பரத்துக்கு அப்புறம் வியூகம்னு.
ஸ்பீக்கர் ஆஃப் பண்ணாலே கொஞ்சம் கம்மி தானே ஆடியோ வரும்.
ரெண்டாவது நிலை வந்து வியூகம்னு சொல்றது. அந்த வியூகம்ல திருப்பாற்கடல் இருக்கக்கூடியது. அந்த திருப்பாற்கடல் இருக்கக்கூடிய பெருமாள் வாசுதேவன், சங்கர்ஷணன், பிரத்யும்னன், அனிருத்தன் நான்கு விதமாக தரிசனம் கொடுக்கிறார். விபவம்னு பேரு. விபவம்னு சொல்லும் பொழுது மூன்றாவது நிலை, பெருமாளுடைய மூன்றாவது நிலை. விபவத்துல பகவான் எப்படி இருக்கான்னா ராமகிருஷ்ணாதி அவதாரங்கள்னு சொல்றது. அதைத்தான் ஆண்டாள் சொல்லும் பொழுது விபவாவதாரத்தை குறிப்பிடுறா, வாமன திரிவிக்கிரம அவதாரம்ங்கிறா. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி, ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி, நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால், நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால், திங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் ஊடு கயலுகள பொங்குவளை.